வணக்கம் நண்பர்களே, இயற்கை இளமை சேனலில் மீண்டும் உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து மீன் தலை மட்டுமே வச்சு புளி இல்லாத அந்த காலத்து குழம்பு செய்ய போகிறோம். அது வந்து எங்கள் ஆயா வந்து சொல்லி கொடுத்தது. ஆனால் எங்கள் ஆயா சொல்லி கொடுக்கும்போது எப்படின்னா எல்லாமே அம்மியில் வச்சு அரைச்சி சொல்லி கொடுத்தாங்க. நம்ம வந்து இப்போ அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா இந்த இடத்துல அம்மியெல்லாம் வச்சு நசுக்குனா வந்து ஏற்கனவே நம்மளை வந்து இது பண்ண சொல்லிட்டாங்க. அதனால் அம்மி வச்சு அரைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் நான் மிக்சிலே அரைச்சி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன்ப்பா. அதை எப்படி செய்யலான்னு பார்க்க முன்னாடி மீனோட தலை, நல்லா பெரிய சைஸ் மீனோட தலை எடுத்துக்கங்க. நம்மளோடைய மல்லித்தூள், குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கங்க. பத்துலேருந்து பன்னெண்டு தக்காளி பழம், அதுவும் நாட்டு தக்காளி பழம் எடுத்துக்கங்க. ஒரே ஒரு வெங்காயம் போதும். சின்ன வெங்காயம்னா ஒரு நாலு வெங்காயம் எடுத்துக்கங்க. பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் போதும். ஓகேவா? நாட்டு தக்காளி முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஒரு செங்காயாக எடுத்துக்கங்க. அதில் தான் நமக்கு வந்து ஒரு புளிப்புத்தன்மை நிறையா கிடைக்கும். ஏன்னா நம்ம இந்த குழம்புக்கு வந்து புளி போடாமல் நம்ம செய்யறதுனால தக்காளி தேர்ந்தெடுக்கிறது தான் வந்து பெரிய விஷயமே. அதனால் தக்காளி நீங்கள் வந்து அதே மாதிரி கரெக்டாக தேர்ந்தெடுத்துட்டிங்கன்னா நம்மளோடைய குழம்பு வந்து செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்து மீன் கேட்கலாம், பெரிய தலையாக தானே, பெரிய தலை போட்டு குழம்பு வச்சோம்னா அதில் வர சுவை வேறையாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஒரு சின்ன சின்ன தலையும் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி தலையிலையும் நீங்கள் வைக்கலான்றதுக்கோசம் தான் நான் ரெண்டு வகையான மீன் குழம்பு எடுத்திருக்கேன். பெரும்பாலுமே மீன் குழம்பு பொறுத்த வரைக்கும் இந்த மீன் போட்டு வச்சா சுவையாக இருக்கும்னா எல்லா மீனோட தலையும் போட்டு வச்சாலும் குழம்பு சுவையாக இருக்கும்ப்பா. ஒரு ஒரு சுவை ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஸோ தக்காளியை வந்து நான் வந்து இந்த மாதிரி செங்காவாக பார்த்து எடுத்துட்டேன். அதனால தான் வந்து புளிப்பு அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே நேரடியாக நான் காமிக்கணும் அப்படின்றதுனால இந்த வீடியோவை நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன் பண்ணி வச்சுட்டு கவனமாக வந்து அடுப்பு தெரிஞ்சாலும் பரவாயில்ல, எல்லாமே தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்றதுனால ரன் பண்ணுற மாதிரியே வச்சுட்டு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்திருக்கேன்ப்பா. ஸோ நான் இன்னும் வந்து நம்ம இந்த வீடை காலி பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா லைட் நம்ம கேட்க முடியாது அவங்கக்கிட்ட, ஜஸ்ட்டு பொறுத்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள்ப்பா. நான் வந்து இப்போ வந்து கார மிளகாய் தூளும் மல்லித்தூளும் அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பாக்கெட் வந்து அரை கிலோ நூறுரூவா தான் நான் கொடுத்துட்ருக்கேன். நான் அரைச்ச மல்லித்தூளுப்பா இது. இதில் வந்து நான் வந்து கொஞ்சமாக துவரம்பருப்பு, பெருஞ்சீரகம் எல்லாமே போட்டு அரைச்ச நம்மளுடைய மல்லித்தூள் வந்து நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கேன் அரை கிலோ. உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் எடுத்துக்கணும் ஒரு குழிக்கரண்டி, அதே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்மளுடைய குழம்பு மிளகாய் தூளும் எடுத்துட்டேன்ப்பா. நான் ஏன் எல்லாமே கல் உப்பு, வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாமே ஒன்றாவே போட்டு நான் அரைச்சிட்டேன்ப்பா. உங்களுக்கு எல்லாமே நான் காமிக்கணுன்றதுக்கோசரம் தான் டேரெக்டாக அப்படியே வச்சுருக்கேன்.
இப்போ இதில் நம்ம வந்து வறுத்த மிளகு வந்து ஒரு டீஸ்பூன், வறுத்த ஜீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன்ப்பா. பாருங்கள், பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் நான் வறுத்துருக்கிறேன்றதுனால அதை தான் அப்படி காமிக்கிறேன். நம்ம வந்து அந்த மாதிரி மிளகும் ஜீரகமும் சம அளவே போட்டுக்குங்க, நல்லாயிருக்கும் குழம்புக்கு. நீங்கள் வந்து கம்மியாக போட்டுட்டா வந்து நல்லா இருக்காதா அப்படின்னு நினைக்காதீங்க. மிளகு அண்ட் ஜீரகம் கரெக்டாக ஒரு டீஸ்பூன் போடுங்க, அதுவும் வறுத்து போடுங்க, சுவை நல்லா இருக்கும்ப்பா. ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாமே அதில் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அரைக்க வேண்டியது தான். நான் அரைச்சிட்டேன் பாருங்கள், அவ்வளோதான். இருந்த வந்து பத்து பன்னெண்டு தக்காளியும் கட் பண்ணி போட்டுட்டேன், வெங்காயத்தையும் போட்டுட்டேன், மிளகு போட்டிருக்கேன், ஜீரகம் போட்டேன், எல்லாமே போட்டுட்டேன்ப்பா. அதனால் நம்ம வந்து இப்போ நம்ம வந்து தாளிக்கிறதுக்கு வந்து வாணல் எடுத்திருக்கோம். வாணலில் வந்து எள்ளெண்ணெயும் ஊற்றலாம், கடலை எண்ணெயும் ஊற்றலாம். எந்த எண்ணெய் ஊற்றினாலும் குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். எப்படி நம்மளுடைய எலும்பு குழம்பு சுவையாக இருக்குதோ அதே மாதிரி தான்ப்பா நம்மளுடைய மீன் தலை. நான் ஒரு நாளைக்கு எல்லா மீனோட தலையும் சேர்த்து, பெரிய மீனாக இருந்தாலும் சின்ன மீனாக இருந்தாலும் எல்லா மீனோட தலையும் சேர்த்து ஒரு நாள் ஒரு குழம்பு வச்சு காமிக்கிறேன். அதுவும் பழைய காலத்து முறையில் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன், ஓகேவா? ஸோ இது நம்மளுடைய தாளிப்பு வடகம் ரெடி ஆயிடுச்சுப்பா. நூற்றி எழுபத்தஞ்சி ரூபா கொடுத்துட்ருக்கேன் கால் கிலோ. வந்து என்னோடய பொருள் வந்து இன்னும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து பெரிய லெவலில் பண்ணணும். அதனால் நான் வந்து அப்போ உங்களுக்கு வந்து எல்லாமே ரேட்டு வந்து கம்மியாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவேன். இப்போ நம்ம வந்து எல்லாமே வந்து ஒரு பத்து கிலோ இருபது கிலோ அப்படி தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். அதுவும் வந்து வெளிநாட்டிலேருந்து ஆர்ட்ரு வந்துகிட்டே இருக்கிறதுனால வெயில் எப்படி இருக்குன்னு பார்த்து பார்த்து அஞ்சு அஞ்சு கிலோவாக நான் போட்டுட்ருக்கேன்ப்பா. அதனால் பாருங்கள், கரெக்டாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு வந்து நான் தனியாக தட்டி வச்சுருந்து அதே எண்ணெயிலையும் நான் போட்டுட்டேன். நம்ம தாளிப்புக்கு வந்து வடகம் அந்த பூண்டு மட்டும்தான்ப்பா, வேறு எதையும் போட தேவையில்ல நீங்கள். இப்போ நம்மளுடைய வடகம் சரியாயிடுச்சு, நல்லா பொரியணும். எப்பயும் சொல்கிறது தான்ப்பா நான், எந்த ஒரு பொருள் நீங்கள் சமைச்சாலும் செஞ்சாலும் நம்ம வதக்கிறது மட்டும் கரெக்டாக பண்ணிட்டா அந்த குழம்போடைய சுவையும் மணமும் எப்பயுமே மாறவே மாறாது. அதே மாதிரி நம்ம எடுக்கிற எண்ணெயை பொறுத்து, நான் வந்து ஒரு வாட்டி உங்களுக்கு இழுப்ப எண்ணெயில் குழம்பு வச்சு காமிக்கிறேன். கேட்கலாம், ஏன்னா அந்த காலத்தில் இழுப்பெண்ணெய் குழம்பு, வேப்ப எண்ணெயில் வந்து வயிறு வந்து எப்படி சொல்கிறதுன்னா அது வந்து நம்ம வந்து வயிறு சுத்தம் பண்ணுறதுக்கோசம் விளக்கெண்ணெய் போட்டு குழம்பு வைப்பாங்க, இழுப்ப எண்ணெயில் போட்டு குழம்பு வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒன்று ஒன்றா நிறைய வீடியோ உங்களுக்கு நிறைய போட வேண்டியது இருக்குதுப்பா. எல்லா பொருளையும் நம்ம ஒரு வாட்டி செ செட்டாக வாங்கி வச்சுட்டு எல்லாம் பண்ணணும். அதனால தான் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
நான் வந்து நாவல் பழத்திலே கிட்டத்தட்ட நிறையா பண்ணணும்னு நினச்சின்னு இருந்தேன். நீங்கள் யாருமே அதை பற்றி பெருசாக எடுத்துக்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. அதனால் நான் நாவல் பழம் வீடியோவை நிறுத்திட்டேன். இல்லைன்னா அதில் நீங்கள் எப்படியும் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு ரெசிபியாவது கற்றுன்னு இருந்திருக்கலாம். ஸோ நம்ம அரைச்சது ரொம்ப கட்டியாக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து அதிலே வந்து குழம்பு மிளகாய் தூள் போட்டுட்டோம், அதுக்கப்புறம் மல்லித்தூள் போட்டுட்டுக்கோம். பத்துலேருந்து பன்னெண்டு பதினாலு தக்காளி பழத்துக்கிட்ட போட்டால் ஒரே ஒரு வெங்காயம், மிளகு, ஜீரகம் எல்லாமே சேர்ந்து அரைப்படும் போது நல்லா மழை மழைன்னு அரைஞ்சிடுச்சுப்பா. எண்ணெயிலே தான் வதக்கணும். ஸோ எண்ணெயில் வதக்கிட்டு அப்படி சுற்றீரம் இருக்கிற எண்ணெய் இந்த மாதிரி பபுள்ஸ் வரும்போது உடனேலாம் தண்ணி ஊற்றிடக்கூடாது. திருப்பி சொல்கிறேன், நல்லா இது எண்ணெயில் வதங்கணும். வதங்கினா தான் நமக்கு வந்து குழம்பு நல்லா சுவையாக இருக்கும். அதனால் வந்து நம்ம செய்யும்போது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சாரிப்பா எந்த ஒரு பொருள் நம்ம வந்து செய்கிறதா இருந்தாலும் சரி, சமையலாக இருந்தாலும் சரி, இந்த பொருள் இருந்தால் தான் இது வந்து சுவையாக இருக்கும் அப்படின்னா அந்த பொருளை முக்கியமாக வச்சுட்டு செய்யுங்க. இது இல்லை இதை அட்ஜஸ்ட் பண்ணி செய்யணும்னு செஞ்சிங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற ஒரு சுவையும் மணமும் நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால் நம்ம வந்து எப்போ சமையல் செய்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு தேவையான பொருள் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அந்த மாதிரி நம்ம சமைக்கும்போது தான் நம்மளுடைய சமையல் வந்து கரெக்டாக வரும். நம்ம எதிர்பார்க்குற சுவையும் நமக்கு அதில் கிடைக்கும். இப்போ நல்லா நம்ம வ எண்ணெயில் வதங்கும் போது வதக்கி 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 விட்டுறோம். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம் இல்லையா? ஏதோ எண்ணெயில் கொஞ்சமாக வதக்கணும், அப்படி நம்ம தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நினச்சி நம்ம தண்ணி ஊற்றிட்டோம்னா குழம்பு வந்து அவ்வளோ சுவையாக நமக்கு கிடைக்காது, வரவும் வராது. அப்போ இந்த இந்த குழம்புல வந்து நீங்கள் கேட்கலாம், தேங்காய் அரைச்சி ஊற்றலாமாங்க கவிதாங்க? தாராளமாக தேங்காய் அரைச்சி ஊற்றலாம்பா. ஆனால் இப்போ நான் செய்கிற இந்த மெத்தடு நீங்கள் வந்து செஞ்சிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த குழம்பு வச்சு கூட சாப்பிட்லாம். எப்பயுமே மீன் குழம்பா இருந்தாலும் கருவாட்டு குழம்பா இருந்தாலும் இன்றைக்கி வச்சுட்டு மறுநாள் சாப்பிடும்போது அதோடய சுவை மணமும் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து செய்யலாம். அந்த மாதிரி நம்ம வந்து இன்றைக்கி வந்து இந்த முடக்கத்தான் பொடி, பெரண்டை பொடி, அதுக்கப்புறம் தூதுவளை பொடி, இதெல்லாமே எல்லாமே வெளிநாட்டிலேருந்து தான் கேட்டுட்ருக்காங்கப்பா. நம்ம வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வந்து காலையில் ஒரு மணி நேரம் வெயில், சாயந்தரம் ஒரு மணி நேரம் வெயில். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி நம்ம மிக்சி ஜாரே கழுவி ஊற்றியாச்சு. காலையில் ஒரு மணி நேரம் வந்து வெயிலில் போகிறோம். அப்புறம் அதோடு எடுத்துகிட்டு வந்துடுறோம்ப்பா. ஏன்னா நம்ம எல்லாமே தட்டில் காய வைக்கிறோம். நம்ம வந்து அப்படியே வெளியில் காய வச்சோம்னா அது பறந்து போயிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு மணி நேரம் தான் காய வைக்கிறோம் அப்படின்றதுனால அதை வந்து தட்டில் வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதனால் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் நம்ம காய வைக்கிறதுனால நம்மளுடைய கேட்குற டைமுக்கு என்னால் வந்து அந்த பொடிங்களை கொடுக்க முடியாது. இது வெயில் டைமாக இருந்தால் பரவாயில்ல, கொஞ்சம் மழை டைம் வந்து வந்து போகுது இல்லையா? நம்ம குழம்பு பாருங்கள் கரெக்டாக நல்லா பபுள்ஸ் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற மீன் தலையெல்லாம் நம்ம அதில் போட்டுடலாம்.
இதே மெத்தடில் எல்லா மீனும் வைக்கலாம்ப்பா. அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு மீன் பீஸாக எல்லா மீனும் நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நமக்கு வந்து குழம்பு வந்து உடனேலாம் கிண்டி விட தேவையில்ல. போட்டுட்டு ஒரு லைட்டாக ஒரு அலசு மாதிரி அலசுவோம் இல்லையா, நம்ம துணி பிடிச்சி அந்த மாதிரி அலசிட்டு தேவையான அளவுக்கு வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு பார்க்கத்துக்குங்க. ஏன்னா என்னோடய குழம்பு மிளகாய்த்தூள் காரம் சாரமாக இருக்கிறதுனால எனக்கு இது தெரியும். அதனால் நான் வந்து கரெக்டாக ஒரு குழி கரண்டி அப்படின்னு நான் கணக்கு வச்சு எடுத்துட்டேன். நீங்கள் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் தூளை பொறுத்து தான் உங்களுடைய சுவை. இப்போ உப்பு எல்லாமே நீங்கள் கரெக்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா நான் ஒரு கை உப்பு போட்டு நான் அரைச்சிட்டேன், அதனால் எனக்கு தெரியும். இப்போ நம்ம குழம்பு வந்து நல்லா இந்த சைடில் நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிக்குது. இது வந்து இன்னும் நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பார்க்கணும். இதை வந்து கிண்டி விடக்கூடாது. இப்போ வந்து அது நல்லா பொறுமையாக கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம தேவையான வந்து அதை பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம அதை செஞ்சு விடணும். இதே சட்டியாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த நான் இந்த பக்கமும் அந்த பக்கமும் துணி பிடிச்சி, சரி தேவையான கருவேப்பிலை கொத்தமல்லி துணி பிடிச்சி சட்டியை வந்து ஒரு ஆற்று ஆற்றுவாங்க அந்த காலத்தில். நானும் அப்படி தான்ப்பா செய்வேன் அடுப்பில் செய்யும்போது. நம்ம ஒரு நாள் செய்யலாம் அதெல்லாம். ஸோ நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து குழம்பு சிம்மிலே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். லைட்டாக நம்ம வந்து கிண்டி விட்டுட்டு அவ்வளோதான். பாருங்கள், நம்ம போட்ட குட்டி மீனாக இருந்தாலும் பெரிய மீனாக இருந்தாலும் எதுவும் ஒன்றோட ஒன்று உடையலை பாருங்கள். ஏன்னா மீன் தலை போட்டால் சீக்கிரமாக உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து ஸ்லோவில் கொதிக்க வைக்கிறதுனால அது வந்து சீக்கிரம் உடையாது. நம்ம வேறு தலை பெருசு பெருசாக வேறு போட்டிருக்கோமா, அதனால் சரி ஓகே. இப்போ நம்ம குழம்பு இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவிலே கொதிக்கட்டும். கொதிச்சதுன்னா நம்ம குழம்பு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிடும். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி முடக்கத்தான் பொடி எதெல்லாம் வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் எல்லாமே ரெடி பண்ணி தரேன்ப்பா. ஓகேவா? ஸோ நம்ம குழம்பு பாருங்கள், முத்து முத்தாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதி வந்தபோது நம்ம குழம்பு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுதுன்னு அர்த்தம். வாங்க நம்ம சாப்பிட்லாம். குழம்பு ஆறுனதுக்கப்புறம் இப்படி தான்ப்பா இருக்கும். இந்த மாதிரி ஏடு படிஞ்சு நம்ம குழம்பு கரெக்டாக வர ஆரம்பிச்சிருச்சுன்னா நமக்கு வந்து குழம்பு நல்லா பக்குவத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு க தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.